இன்று இரவு உருவாக போற FENGAL புயலானது உறுதியாக சென்னைக்கு வரப்போகிறது. அதாவது இப்ப சென்னைக்கு வர்றது உறுதியாயிருச்சு. இது எந்த இடத்துல கரையை கடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப கேள்விக்குறியா இருக்கு. அதாவது சென்னைக்கு வடக்கு புறத்துல கரையை கடக்க போதா, இல்ல சென்னைக்கு தெற்கு புறத்துல கரையை கடக்க போதா அப்படிங்கிறதா இப்ப கேள்வி. அதாவது சென்னைக்கு வடக்கு புறமா இருக்கக்கூடிய பழவேற்காட்டுல கரையை கடக்க போதா, இல்ல சென்னைக்கு தெற்கு புறமா இருக்கக்கூடிய மகாபலிபுரம், கல்பாக்கம் இந்த பகுதியில கரையை கடக்க போதா அப்படிங்கிறத இப்ப கேள்வியா இருக்கு. இது சென்னைக்கு வரப்போதுல தற்போதைய நிலவரப்படி அந்த புயல் எங்க இருக்கு, அதாவது எங்க இருக்கு, எப்படியெல்லாம் நகரப்போகுது? நவம்பர் முப்பதாம் தேதி தான் சென்னைக்கு நெருக்கமா வருது. அப்ப இன்னைக்கு நவம்பர் இப்ப இருபத்தி ஏழாம் தேதி நான் இப்ப இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இப்ப நைட்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் புயலா மாறல. இப்ப வரைக்கும் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தான். புயலாக நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இப்ப இன்னைக்கு வந்து இரவு, இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, இப்ப இரவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது புயலாக மாறும். நாளைக்கு காலையில நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அது புயலாக கண்டிப்பாக மாறி இருக்கும். அந்த புயல் வந்து FENGAL அப்படிங்கிற ஒரு பெயர் வைக்கப்பட போது. இந்த FENGAL புயலானது ஒரே இடத்துல நகரவே நகராது. நீங்க இந்த செய்தியெல்லாம் நியூஸ்ல எல்லாம் பார்க்கலாம், நகரவே நகராத அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் பார்க்கலாம். நகராது, ஒரே இடத்துல நீடிக்க போகுது. எப்போ வரைக்கும்? நாளை முழுவதும். நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீங்க இந்த வீடியோ பார்த்தவங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு நமக்கு தெரியல. ஏற்கனவே நம்ம சொன்னோம் நகராமல் ஒரே இடத்துல இருக்கும்னு, நகரல. இப்ப கூட நம்மளுடைய இந்திய வானிலை மையம் வெளியிட்டு இருக்கக்கூடிய செய்தியில ஆறு மணி நேரத்துக்கு ஆறு மணி நேரத்துல மூணு கிலோமீட்டர் வேகத்துல தான் நகருதான். பாத்துக்கங்க. அப்ப நாளைக்கு நகரவே நகராது, ஒரே இடத்துல நாளைக்கு முழுவதுமே நம்மளுடைய திரிகோணமலையிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவுல தான் இப்ப அந்த இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இருக்கு. இது புயலாக மாறின பிறகும் அதே இடத்துல தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முழுவதும் அதே இடத்திலே நீடித்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் காலையில கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகருது. கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி நவம்பர் முப்பதாம் தேதி சென்னைக்கு நெருக்கமாக வந்து நீடிக்க போகுது. இது எந்த இடத்துல கரையை கடக்க போகுது? நம்மளுடைய ஐரோப்பிய மாடல், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய யுனைடெட் கிங்டம் காமிக்கக்கூடிய ஒரு செய்தி வேற. அது வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்திட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கல்பாக்கத்திலிருந்து மரக்காணத்துக்கு இடைப்பட்ட பகுதியில கரையை கடந்து தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி வழியாக கர்நாடகா வழியாக தொடர்ந்து நம்மளுடைய கேரளாவோட கண்ணூர் கண்ணூர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பக்கம் அரபிக்கடல்ல போய் இறங்கும் அப்படின்ட்டு உறுதிப்படுத்திட்டாங்க. யாரு உறுதிப்படுத்தினா? யுனைடெட் கிங்டம் அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க. ஐரோப்பிய மாடல் உறுதி உறுதியாக அந்த வழியா தான் போகும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்திய வானிலை மையம் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய நெருக்கமா, அதாவது வந்து நம்மளுடைய அதே கல்பாக்கம், மகாபலிபுரம் இந்த பகுதியை வந்து அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹ் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அமெரிக்கா மாடல் தான் சொல்லாம இருக்காங்க. ஆனா அமெரிக்கா மாடல் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பக்கமே வ- வரவே வராதுன்னு சொன்னவங்க இப்ப அமே அமெரிக்கா மாடலும் மாறி இருக்கிறது. அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தி நவம்பர் முப்பதாம் தேதி சென்னைக்கு வரப்போகிறது. அமெரிக்கா மாடலை அமெரிக்கா மாடல் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ரொம்ப குழப்பிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பக்கம் வரும் வரும் வராது வரும் வராது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருந்துச்சு. இப்ப அது உறுதியாகியிருக்கிறது. எந்த ஏன்னா நம்ம என்னதான் நம்மளுடைய ஐரோப்பிய மாடல்கள், இந்திய நம்மளுடைய இந்திய வானிலை மையம் சொல்லக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தாலும் அமெரிக்கா அவங்க கணிக்கக்கூடிய செய்தி என்ன மா மாறி இருக்குமா, எப்படி மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கும்? கண்டிப்பா அவங்க கணிக்கக்கூடியது கண்டிப்பா உறுதியாக நடக்கும். அதனால இப்ப அதுவுமே மாறி இருக்கிறது. அதனாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன், உறுதியா சொல்றேன், நவம்பர் முப்பதாம் தேதி இது வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு வரப்போகுது. அதனால நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதியெல்லாம் சென்னையில ஒரு தீவிரமான மழை இருக்கும். இப்போதைய நிலவரப்படி நம்மளுடைய இந்திய வானிலை மையம் என்ன சொல்றாங்கன்னா, இது இன்று அதாவது இருபத்தி எட்டாம் தேதி புயலாக மாறின பிறகு இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதியை வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வலுவிழக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. வலுவிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் இருக்கும். கரையை நெருங்கும் போதும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது புயலுக்கு புயல் உருவாகுவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதனால இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நகர்வதனால சென்னையில ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காற்றும் வீசலாம், மழையும் பெய்யும். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு முதல் படிப்படியாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல காலையிலிருந்தே இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலையிலிருந்து நம்மளுடைய கடலோர பகுதிகளில் மழையானது தொடங்கும் இந்த புயலின் காரணமாக. அப்புறம் வந்து கொஞ்சம் படிப்படியாக குறையும் மழை. குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில தொடங்கக்கூடிய மழை. இப்போது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதாவது கடலூருக்கு வடக்கே தான் நல்ல மழை, கடலூருக்கு வடக்கே தான் மழை கூடுதலா இருக்க போகுது. கடலூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அதாவது கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை, இந்த திருவண்ணாமலையோட வடக்கு வடக்கு பகுதி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, சென்னையெல்லாம் வந்து ஒரு பலத்த மழையை வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி சந்திக்க போகுது. முப்பதாம் தேதினா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தே தொடங்கிரும். முப்பதாம் தேதி இந்த நிகழ்வு நெருக்கமா வர வர நிகழ்வு நெருக்கமா வர வர பலத்த மழையை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை சந்திக்க போது. சென்னையில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு சென்னைக்கு தான் வருகிறது. தற்போதைய ஆய்வுகள் அடிப்படையில நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்தடுத்த அறிக்கையோட இணைந்திருங்கள். கண்டிப்பா சென்னைக்கு வருகிறது, அதுல எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். எச்சரிக்கையுடன் இருங்கள். இது எந்த லெவலுக்கு தீவிரமா வரப்போகுது, எப்படி வரப்போகுது, மழையை தரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இது. அதனால காற்று அச்சம் தேவையில்லை, மழை தரும் கண்டிப்பா. அதாவது வந்து நவம்பர் இருபத்தி ஒன்பது, நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று இந்த மூன்று நாட்களுக்கும் சென்னையில் ஒரு பலத்த மழை இருக்கிறது.
ஏற்கனவே வந்த மாதிரி வெள்ளம் எதுவும் வந்துருமாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மழை இருக்கு, பார்ப்போம், இன்னும் அது நெருங்கட்டும். நம்ம இன்னைக்கு தான் பண்ணோம். இன்னைக்கு தேதி வந்து நவம்பர் இப்பதான் இருபத்தி எட்டு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம் அதனுடைய நகர்வுகளை. அதனால சென்னை மக்கள் எதுக்கும் உஷாரா இருங்க. நான் ஏற்கனவேல இருந்தே எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். என்னுடைய டைட்டிலே போட்டிருக்கேன், சென்னை எச்சரிக்கை, சென்னை எச்சரிக்கைன்னு. எச்சரிக்கையா இருங்க சொல்லிட்டேன். அதுக்கு மேல உங்க உங்க விருப்பத்துக்கு விட்டுறேன். அதுக்கு மேல நீங்க தான் எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்தடுத்த அறிக்கையில சந்திக்கும் போது என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க, சரியா? நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.